உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலன்களை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மிதுன ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மே மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பகவானது பெயர்ச்சி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது உங்களுடைய ஜென்மத்தில் குரு வந்து நிற்கிறார். கடந்த காலகட்டங்களில் விரய குருவாக இருந்தார். இவர் விரய குருவாக இருந்ததும் போதும் நீங்கப்பட்ட விரயங்களும் மன உளைச்சல்களும் கிடைக்க வேண்டிய நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியும் நிறைய பேருக்கு இடமாற்றங்கள், சில விஷயங்கள் எல்லாம் நெருங்கி வந்து ஜஸ்ட் அதாவது அவ்வளோதான் முடிஞ்சது, ஓகே ரூட் கிளியர் நினைக்கிற நேரத்தில் பார்த்தா அப்படியே ட்ராப் ஆகி இதனால் இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நிலைமை. நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இழுத்துக்கிட்டே போன சூழ்நிலை. ஏன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னைக்கு உங்களுக்கு கண்டகச்சனி வந்ததோ கிட்டத்தட்ட கடந்த ஏழு எட்டு வருஷமாகவே உங்களை மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். இந்த ஏழு வருஷமாக இந்த நிலை எதிர்க்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகள் நாளுக்கு நாள் பார்த்தா சாதாரணமாக ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபா ஐயாயிரம் பத்தாயிரத்தில் ஆரம்பித்து ஐம்பதாயிரத்தில் இருந்தது இன்னைக்கு பல லட்சங்கள் கடன். ஒரு இடத்துல வாங்கின கடனுக்கு நியாய தர்மமாக நடந்துக்கணுன்றதுக்காக இன்னொரு இடத்துல கடனை வாங்கி வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாமே நாணய நம்பிக்கையாக இருக்கணுன்றதுக்காக நாளுக்கு நாள் எப்படி அதிகமாகி இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனைகள் சூழ்ந்து நிற்குது, இதை விட்டு எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாமல் தவிக்கக்கூடிய உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் குரு பகவானை மட்டும் நான் உங்களுக்கு டார்கெட் பண்ணி இதை சொல்ல விரும்பலை. ஏன் சொல்ல வரேன்னா, குரு பகவான் ஒரு பக்கம் ஜென்மத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு இனம் புரியாத பயத்தை கொடுப்பாரு, மன உளைச்சல் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய சில வேலைகளை செய்யலாமா வேண்டாவா, செய்யலாமா வேண்டாவானே அதை மிஸ் பண்ணக்கூடிய நிலைமைகள் எல்லாம் உருவாகும். அப்போது நீங்கள் போல்டாக இறங்கி செயல்படுறதுக்கு சில கிரகங்களுடைய பலம் வேணும். அப்போது இந்த நேரத்தில் உங்களுக்கு பத்தாம் வீட்டில் சனி பகவான் இருக்கார் ஒன்று.
அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ragu kethu peyarchi, ஒன்பதாம் வீட்டுக்கு ராகு வந்துடுவார். பட் கேது பகவான் மூன்றாம் வீட்டுக்கு வரப்போகிறார். வெற்றிக்குரிய இடம், ஞானம், அறிவாற்றல், அட்வான்டேஜாக திங்க் பண்ணக்கூடிய எல்லா வித ஒரு நல்ல விஷயங்களும் பின்னாடி நடக்கிறத முன்கூட்டியே உங்களுக்கு யூகிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை தரக்கூடிய அளவுக்கு இந்த கேது ஞானகாரகன் இவர் உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டுகளையும் சகாயங்களையும் உருவாக்க போகிறார். அது மட்டுமல்ல, இந்த கிரகங்களுடைய சூட்சமங்கள் ஒன்றாக ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு பலமான ரீதியில் இருக்குது. இந்த ragu kethu peyarchi அடுத்த காணொலியில் இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது, அதை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். அப்போது இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இத்தனை நாளாக பட்ட கஷ்டங்களும் மன வலி வேதனைகளும் சந்தித்த ஏமாற்றங்களும், இவங்க தான் நமக்கு எல்லாம் நினச்சவங்களே நம்மளை கைவிடக்கூடிய ஒரு நிலைமை எல்லாத்தையும் கடந்து வந்த உங்களுக்கு நம்பி எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு தொழிலை ஆரம்பித்து எல்லாம் பண்ணி கடைசியில் பார்த்தா ஆரம்பிக்கும் போது எல்லாரும் உங்களை சூழ்ந்து இதை செய் இதை செய்ன்னு சொல்லி எல்லாம் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் பார்த்தா அது அப்படியே சரிவுகளை சந்திக்க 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 ஒவ்வொருத்தரும் உங்களை விட்டு விலகி போயிட்டுருப்பாங்க. கடைசியில் இன்னைக்கு பெரும் கடனாளியை நீங்கள் நின்று நீங்கள் செஞ்சது ஒன்று, செய்ய வேண்டியது ஒன்று, கடைசியில் எதையோ ஒன்று செஞ்சு இன்றைக்கி பெரிய லெவலில் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமை. ஒரு தொழிலை ஆரம்பித்தா அந்த தொழில் படிப்படியாக உயர்ந்தால் அதை விட ஒரு சந்தோஷம் வேறு எதுவும் இல்லை. ஒரு தொழிலுக்கு ரெண்டு தொழில் மூணு தொழிலெலாம் செஞ்சுட்டு இன்றைக்கி அதனால் மன உளைச்சல் அடைஞ்சி தொழிலே வேண்டாம், நம்ம வேலைக்கு எங்கேயாவது போயிடலாம்ன்ற அளவுக்கு ஒரு மனவலி உருவானா அதை விட வேதனை என்ன இருக்குது. அப்படி நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்தவங்க மிதுனராசி என்பவர்கள் செய்கிற வேலையவே எழுந்து தவிச்சு ஏதோ ஒரு வேலை கிடைச்சிடுச்சுன்னு நினச்சா அங்கேயும் பிரச்சனையாகி அதை விட்டு இன்னைக்கு வெளியில் வந்து அடுத்தது எதை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதுன்னே தெரியாத அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அப்போது இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களும் சரி, இன்னைக்கு வரைக்கும் உங்களால் மற்றவங்க பலன் அடைஞ்சாங்க, ஆனால் நீங்கள் பலன் அடையலை. உங்களை கொண்டு மற்றவங்க மேலே ஏறி போயிட்டு இருக்கிறாங்களே தவிர உங்களுடைய உழைப்பு, கடின உழைப்பு மற்றவங்களை வளர வைக்குது, நீங்கள் வளரலை. இன்னைக்கு வரைக்கும் மிதுனராசி என்பவர்கள் பொதுப்படையாகவே எடுத்துக்கிட்டா நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடம் வளருது. நீங்கள் யாரோட நட்பு வைக்கிறீங்களோ அவங்க ஹை லெவலுக்கு போயிடுறாங்க. ஆனால் நீங்கள் மட்டும்தான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. குடும்ப ரீதியில் பார்த்தா சம்பாதிக்கிற மாதிரி தெரியுது, வருது, பட் இங்கே அதற்கு மேலே தேவைப்படுது. இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல. செலவாகுது, மருத்துவ செலவுகள், ஹாஸ்பிட்டல் செலவுகள், ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, ஏதாவது ஒரு பாதிப்புகளை சந்திச்சுக்கிட்டே இருக்குது. பட் எதுலேயுமே ஒரு ரிலாக்ஸேஷன் இல்லை. நம்மளுடைய குடும்பத்திற்கு இத்தனை வருஷம் பாடுபடுறோம், இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஆனால் நம்மளுடைய தேவைகள், ஒரு பூமி, ஒரு மூணு சென்ட் அஞ்சு சென்ட் ஒரு ஒரு இடம் வாங்கி அந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும், அந்த வீட்டில் நம்ம ஃபேமிலியை குடி போகக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பு அமையலையேன்ற ஒரு ஏக்கங்கள் எல்லாமே உங்கள் மனசுக்குள்ள இன்னைக்கு வரைக்கும் அது வந்து உறுத்தலாகவும் அதுவே ஒரு மன வேதனையாகவும் இருக்குது. இன்னும் உண்மையை சொல்லணும்னா மிதுனராசி என்பவர்கள் இருக்கிற பிரச்சனையை விட்டு இன்னைக்கு வெளியில் வந்தால் போதுன்ற அளவுக்கு ரொம்ப மன உளைச்சல் இருக்கிறீங்க, கவலைகள் வேண்டாம். இந்த எல்லா மன உளைச்சலுக்கும் ஒரு தீர்வு தான் நான் சொன்ன இந்த gurupeyarchi. இந்த குரு ஜென்மத்தில் நின்னாலும் அவரது பார்வை விழக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம்ன்றது உங்களுடைய ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், உங்களுடைய புத்திர பாக்கியம் சார்ந்த இடம். அப்போ இந்த இடம் உங்களுக்கு பலம் பெற போகுது. அப்போது புத்திர பாக்கியம் ரொம்ப நாள் இல்லைன்னு நினச்சி தவிச்சவங்களுக்கு நீங்கள் எத்தனை நாளாக போய் போய் கும்பிட்டீங்க இல்லையா, அந்த தெய்வ அனுகூலங்கள் எல்லாமே இந்த குரு பார்வையால் கோடி நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த குரு பார்வை இந்த இடத்துல விழுறதுனால சுப விஷயங்களுக்குரிய வழி, நீங்கள் கும்பிட்ட அந்த தெய்வத்தினுடைய அந்த பக்தி, அதனுடைய பலன், அந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம், அந்த பார்வை எல்லாமே உங்களை வந்து அடைய போகுது. உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. அடுத்தது அதே ஐந்தாம் வீட்டில் அந்த குரு பார்வை விழுறதுனால ரொம்ப நாளாக பிள்ளைகளுடைய ஆரோக்கிய பாதிப்புகளும் அவங்களுடைய கல்வி ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரப்போகுது. ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்க போகுது. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை திருமண வயதில் இருந்தவங்களுக்கு திருமண முயற்சி கை கூடலையே, வேலை சார்ந்த விஷயங்கள் அமையலையேன்ற நினச்சி வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு அதற்குரிய வழி பிறக்க போகுது. உண்மையிலேயே சொல்லணும்னா ரிஷபராசி அன்பர்கள், நீங்கள் பெற்ற பிள்ளைகள் நல்லவங்க தான். காலச்சூழ்நிலை, தேவையில்லாத செயற்கை சிநேகிதங்கள் அவங்க வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகளை கடந்துட்டீங்க. இதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்னு நினச்ச உங்களுக்கு அதற்குரிய பாதை இந்த குரு பார்வையால் உங்களுக்கு கிடைக்க போகுது. செய்த திருமண வாழ்க்கையினால் பாதிப்புகளை சந்திச்சுட்டாங்க, இதை எப்படி சரி பண்ண முடியலையேன்னு நினச்ச உங்களுக்கு அதற்குரிய ஒரு அருமையான வழியும் பிறக்க போகுது. மொத்தத்தில் இந்த ஐந்தாம் இடம் பலம் பெறும் பொழுது உங்களுக்கு ஒரு பக்கம் பாக்கியம் கிடைக்கும், இன்னொரு பக்கம் புத்திர பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். குறிப்பாக அந்த இடத்துல பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் சரியாகிடும். பூர்வீக ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். பூர்வீக சொத்துக்கள் சரியாகி உங்களை வந்து அடையும். அப்போது இந்த இடம் உங்களுக்கு பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட். குறிப்பாக அதிர்ஷ்டத்திற்குரிய இடம். திடீர் அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுக்கு உண்டு. அதிர்ஷ்டம்ன்றது லாட்டரி சீட் எடுத்து கிடைச்சிட்டா மட்டுமே அதிர்ஷ்டம் நினைக்க வேண்டாம், அதுவும் அதிர்ஷ்டம்தான். அதையும் தாண்டி நீங்கள் செய்யக்கூடிய வேலையில ப்ரமோஷன் கிடைச்சாலும் சரி, ரொம்ப நாளாக தேடக்கூடிய கிடைக்கலையேன்ற நினச்ச அந்த வேலை டக்குன்னு கிடைச்சி உங்களுடைய வாழ்க்கையில் படிப்படியாக டக்கு டக்குன்னு ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போனால் அதை விட ஒரு அதிர்ஷ்டம் வேறு எதுவுமே இல்லை. அந்த மாதிரி செய்யக்கூடிய தொழிலில் திடீர்னு ஒரு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். மொத்தத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இது ஒரு அருமையான ஒரு காலம். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க. அடுத்தது இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய ஏழாம் பாவத்தில் விழுது. திருமணத்திற்குரிய இடம் அதுதான்.
அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி சார்ந்த இடம் அதுதான். ரிஷபராசி அன்பர்களில் பிறந்த பெண்கள் வாழ்க்கையில் பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்காக எந்த லெவலுக்கு இறங்கி வளைஞ்சு கொடுத்து அவங்களுக்குரிய தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. குடும்பம் குடும்பம் குடும்பத்துக்காகவே வாழ்ந்தவங்க. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு கூட முழுசாக ஒரு நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு கூட சாப்பிட்றீங்களோ இல்லையோ, பதினொன்று பன்னெண்டு ஒன்றெல்லாம் ஆகிடும். அந்த லெவலுக்கு குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டுட்டு தான் நீங்கள் ஒன்று செய்வீங்க. அப்படி எல்லா விதத்துலேயும் பாடுபட்டு கஷ்டப்பட்டு அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் இனம் புரியாத மன வலி வேதனைகளை சந்தித்து இன்னைக்கு லைஃபே பிரேக் ஆகிடுமோன்ற அளவுக்கு குழப்பங்களை சார்ந்து இருக்கக்கூடிய உங்களுக்கு கவலைகள் வேண்டாம். இன்றைக்கி ஒன் மேன் ஆர்மி மாதிரி உங்கள் சுய பலத்தோடு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இதற்குரிய ஒரு நல்ல மேன்மைகள் பிறக்க போகுது. வாழ்க்கையில் சில மாற்றங்கள் கிடைக்க போகுது. குறிப்பாக ரிஷபராசி அன்பர்கள் திருமண முயற்சி எடுத்து தடப்பட்டு போச்சுங்க. எவ்வளவோ முயற்சி எடுத்து ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்க, என்னன்னே தெரியலன்னு நினச்சி குடும்பத்தில் குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த முறை உங்களுக்கு அந்த திருமணம் டைரெக்டாக நூற்றி எண்பது டிகிரியில் குரு பார்வை இந்த இடத்துல விழுது. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்க சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க மனம் மாறி ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. குறிப்பாக ஒரே வீட்டில் பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு மூன்றாவது நபர்களால் உங்களுக்கு சங்கடங்கள், பேசாத அளவுக்கு குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இல்லை, அமைதி இல்லாத அளவுக்கு ஒன்று போனால் ஒன்று போனால் என்னன்னே தெரியல, ஏன் இப்படி இருக்குன்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சல் இருக்கிறீங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்க போகுது. அடுத்தது குரு பார்வை விழக்கூடிய இடம் ஒன்பதாம் வீட்டில் விழுது. இந்த ஒன்பதாம் வீட்டில் குரு பார்வை விழுந்தால் பாக்கியம், அது உங்களுடைய பாக்கியத்திற்குரிய இடம். எல்லா பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிடும். உங்களுடைய அப்பா இடமும் அதுதான். அப்போது தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் இருக்கிற இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாயிடும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகள், தேவையில்லாத வீண் விரயங்கள் தவிர்த்து ஒரு நல்ல வளர்ச்சிக்குரிய பாதையில் அடியெடுத்து வைப்பீங்க. மண், மனை, பூமி ப்ளஸ் வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே கட்டிய வீடு பாதியில் நிற்கிதேன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அது ஃபினிஷிங் பண்ணிடுவீங்க. அதற்குரிய வழிகளும் உங்களுக்கு பிறக்க போகுது. டாக்குமெண்ட், உங்களுடைய பூமி சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள், வழக்கு சார்ந்த பாதிப்புகள் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க. இது எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட்டாக உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். ரொம்ப நாளாக நரம்பு ஜவ்வு சார்ந்த விஷயங்களும் சிலருக்கு அடி வயிறு பிரச்சனைகள் இருந்திருக்கும். இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு சரியாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இல்லைன்னா நீங்கள் எடுக்கிற ட்ரீட்மெண்ட் இத்தனை நாளாக கை கொடுக்காததற்குரிய ஒரு நிலை இருந்தாலும் இப்போ உங்களுக்குரிய ஒரு வழி பிறந்து அந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு கைக்கூடி வரும். குறிப்பாக வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏன்னா பத்தாம் வீட்டில் சனி இருக்கிறார் இல்லையா, அப்போ வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக தேடின வேலை உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரப்போகுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரும். ரொம்ப நாளாக பிரிஞ்சு இருக்கிறவங்க சேரக்கூடிய வாய்ப்புகள், உங்களுக்கு வேண்டி உங்களை விட்டு விலகிட்டாங்கன்னு நினச்ச வருத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு மீண்டும் அவங்க உங்களோட வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. மொத்தத்தில் மிதுனராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்களுக்குரிய ஒரு அருமையான காலமாக இது இருக்க போகுது. gurupeyarchi உங்களுக்கு கோடி நன்மைகளை அளிக்க போகுது. அதனால் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுடைய மனசில் நிறைய மன ரீதியில் சில விஷயங்கள், சில எஸ்டிமேட்டுகள் முடிக்க முடியாமல் கைக்கூடி வர்றது, நிலுவையில் நிற்குது, குடும்ப ரீதியில் இனம் புரியாத மன உளைச்சலை சந்திக்கிறோம்னு நினச்சி இருக்கக்கூடிய உங்களுக்கு இது எல்லாமே சுமூகமாக சரியாயிடும். ஏன்னா இந்த குரு பகவான் பனிரெண்டாம் பாவத்தில் இருந்தவர் இன்னைக்கு ஒன்றாம் இடத்துக்கு வந்தாச்சு. உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்தில் இருந்ததுனால தான் இவ்வளோ மன உளைச்சல். இப்போது உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்க போகுது. முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். மேற்கொண்டு நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியமும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்தே இந்த பலன்கள் மாறுபடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. ஏன்னா அந்த சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் நாலுக்கு மேலே, மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி. அதுவே அவர் மூணு ரெண்டுக்கு மூணு நாலுக்கு கம்மி மூணு ரெண்டு ஒன்றுன்ட்டு பூஜ்ஜியம் வந்துட்டால் ரொம்ப நெகட்டிவாக மாறிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ஆகச்சிறந்ததாக இருக்கும். மேற்கொண்டு உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, அது உங்கள் வாழ்க்கையை வளமாக்கிடும். மேற்கொண்டு ரிஷபராசி அன்பர்களின் மிதுனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.